Sathyamithran விரைவு செய்திகள் வாசிப்பது மரிய மெர்சி. உடையணியும் போது தவறுதலாக ஊசியை விழுங்கி நுரையீரலில் சிக்கியிருந்த 4 சென்டிமீட்டர் நீளமுள்ள ஊசியை கத்தியின்றி இரத்தமின்றி புரோன்கோஸ்கோபி என்ற நவீன தொழில்நுட்பம் மூலம் 3.5 நிமிடங்களில் அகற்றி 14 வயது சிறுமியின் உயிரை காப்பாற்றி தனியார் மருத்துவமனை மருத்துவர்கள் சாதனை.
இதுதான் இந்த எக்ஸ்ரே. எக்ஸ்ரேல பாத்தீங்கன்னா இங்க தெரியுதா ஹோல் மாதிரி. இது பாத்தீங்கன்னா சிடி இருக்கு. இந்த சிடி மூலியமா முப்பரிமாணமா ஒன்றும் இந்த இருக்குங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிருவோம். இது சுவாச பாதையில சிடி மூலியமா இந்த கருவிகள் உள்ளார செலுத்தி நம்மளால கிடுக்கி மாதிரி
தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தை சேர்ந்த 14 வயது சிறுமி ஊசியை வாயில் வைத்து உடைமாற்றியுள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக ஊசியை விழுங்கிவிட்டார். இதனால் சிறுமிக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டுள்ளது. உடனடியாக சிறுமியின் பெற்றோர் தஞ்சையில் உள்ள தனியார் மருத்துவமனையான ஸ்ரீ காமாட்சி மெடிக்கல் சென்டர் மருத்துவமனைக்கு சிறுமியை அழைத்து வந்தனர்.
ஸோ இப்போ இதை மேல எடுத்துடலாம். ஆனா இதுலயும் என்ன பிரச்சனை அப்படின்னா,
சிறுமியை பரிசோதித்த மருத்துவ குழுவினர் நுரையீரலில் ஊசி சிக்கியிருப்பதை கண்டனர். பிராங்கோஸ்கோபி என்ற நவீன தொழில்நுட்பம் மூலம் 3.5 நிமிடங்களில் ஊசியை அகற்றி சிறுமியின் உயிரை காப்பாற்றி சாதனை புரிந்துள்ளனர். நுரையீரலில் சிக்கியிருந்த 4 சென்டிமீட்டர் நீளமுள்ள ஊசியை பொதுவாக அறுவை சிகிச்சை செய்து அகற்றுவதுதான் வழக்கம். ஆனால் கத்தியின்றி இரத்தமின்றி நுரையீரல் பாதிப்பு அடையாமல் அகற்றி இருப்பது மருத்துவத்தின் வளர்ச்சியாக கருதப்படுவது நம் அனைவருக்கும் வியப்பாகத்தான் உள்ளது. சத்தியமித்திரன் செய்திகளுக்காக ஹரிகிருஷ்ணன்.
இந்த மிஷின் வந்து எப்படின்னா நுரையீரலுக்குள்ளார போயிட்டு கேமரா இது வழியா நம்ம வந்து நுரையீரலுக்குள்ளார என்ன இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். நான் கொஞ்ச நேரத்துல இதை ஆப்ரேட் பண்ணி காட்டுறேன். இருக்கு. அந்த சிடி மூலியமா முப்பரிமாணமா நம்ம ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணலாம். இந்த சிடி ரியல் டைம் இமேஜிங்ல சுவாச பாதையில எந்த இடத்துல எக்ஸாக்டா எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்த்துட்டோம். யூஸ்வலா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, வயிறு பகுதி நுரையீரல் பகுதியில தொண்டக்கடலை போனது, நிலக்கடலை போனது, டேமேஜ் பண்ண முடியாத ஒரு எஜ்ஜு ஒன்று இருக்கு. ஸோ அதை பிடிச்சி நம்ம ரிட்ரீவ் பண்ணலாம்னு பார்க்கணும். இதுதான் பிராங்கோஸ்கோபி. இந்த ஸ்கோப் எடுத்து நம்ம நுரையீரல் மூலியமா உள்ள போய் சுவாச பாதைகளை நுரையீரல் ஃபுல்லாவே பார்த்துட்டு வரலாம். கரெக்டா பிடிக்கலன்னா ஒண்ணு ஸ்லிப் ஆகி நுரையீரல்ல உள்பகுதியில போயிடலாம், அப்புறம் எடுக்கவே முடியாது. நம்ம பிடிக்கிறது திரும்பிடுச்சுன்னா நுரையீரல் ஃபுல்லா கிழிச்சிடும், அதையும் நம்மளால வெளியில எடுக்க முடியாது. இதுதான் நமக்கு இருந்த சேலஞ்ச். ஒரு முயற்சி பண்ணோம். இதுக்கான டெபினிஷனோ இது இப்படிதான் எடுக்கணுங்கிறது எந்த புக்லயுமே கிடையாது. ஸோ நம்ம கிட்ட இருந்த பொருட்கள்லாம் எடுத்து ஃபர்ஸ்ட் பார்த்தோம். எல்லாமே வந்துட்டு இந்த மாதிரி ஃபோர்சப்ஸ் இதை வச்சு எடுக்கிறது டேமேஜை அதிகமாக்கும்னு நமக்கு உணர்ந்துட்டோம். அதே மாதிரி அவங்க கிட்ட என்ன மாதிரி நம்ம ஆல்ரெடி வெளியில பிளான் பண்ண மாதிரி இப்போ இதை போய் எடுக்கணும். ஸோ இந்த ஸ்கோப் வழியா உள்ள போயிட்டோம். உள்ள போயிட்டு ஏன்னா நம்ம பிராக்டிஸ் பண்ணது என்ன, ரிவர்ஸ்ல வந்தாதான் ஈஸியா நம்மளால பிடிக்க முடியும். இப்படி போய் பிடிச்சா நான் தள்ளி விட்டுருவேன், இல்லைன்னா அந்த வீடு கழுத்து கூட உள்ள போயிடலாம் பிளாஸ்டிக். ஸோ அதனால என்ன பண்ணுவோம், ஓப்பன் பண்ணிட்டு இந்த ரிவர்ஸ்ல வரும். ரிவர்ஸ்ல வந்து தெரியுதா, ரிவர்ஸ்ல வந்து ஸ்லோவா த்ரெட் பண்ணி அதை பிடிச்சிடும். ஸோ இப்போ நமக்கு பின்னு நம்ம கையில இருக்கு.